நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட ஸ்மார்ட் ரேஷன் கார்டோட பிரச்சனைகளை வந்து சரி செய்கிறது எப்படி, அதுதான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த TNPDS பற்றி பல வீடியோக்கள் நம்மளோட சேனலில் வந்து ஷேர் பண்ணியிருந்தோம். அதில் வந்து ஸ்மார்ட் ரேஷன் கார்டோட பிரச்சனைகளை வந்து எப்படி தீர்க்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம சொன்னது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹெல்ப்லைன் நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணால் சொல்லியிருப்போம். ஆனால் இந்த ஹெல்ப்லைன் நம்பரை வந்து காண்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு சில சமயம் வந்து அந்த நம்பர் வந்து not in used அப்படின்னு வருது. அப்படி இல்லைன்னா அவங்க எப்போவுமே வந்து பிஸியாக இருக்காங்க, எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னே தெரியல. சரி இமெயில் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாலும் இமெயில் சப்போர்ட்டும் வந்து ரொம்ப லேட்டாக தான் வந்து நமக்கு ரிசீவ் ஆகுது. ஸோ அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணி ஆகணும். ஏன்னா ஒரு சில விஷயங்களுக்கு வந்து அவங்களோட பர்மிஷன் இல்லாமல் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒன் டைம் பாஸ்வேர்டு வரலனாலும் அவங்கள தான் காண்டாக்ட் பண்ணணும். அப்படி இல்லை SMS வரலனாலும் அவங்கள தான் காண்டாக்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் மொபைல் நம்பரை வந்து அப்டேட் பண்ணணுன்னாலும் அவங்கள தான் காண்டாக்ட் பண்ணணும். ஸோ யாரை காண்டாக்ட் பண்ணுறது, எப்படி காண்டாக்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் பயங்கர பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதுக்கு இன்னொரு மாற்று சொல்யூஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு இ-சேவை பொது மையங்கள் மூலமாக வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் வந்து இது மூலமாகவும் வந்து உங்களுடைய இந்த பிரச்சனைகளை வந்து தீர்த்துக்கலாம் அப்படின்றது தான் என்னோட சஜெக்ஷன். ஓகேங்களா? உங்கள் நம்பரை மாற்றணும், இல்லை வந்து ஒன் டைம் பாஸ்வேர்டு வரல அப்படின்னா நீங்கள் வந்து இந்த அரசு பொது சேவை மையத்தை வந்து காண்டாக்ட் பண்ணிங்கன்னா மேபி வந்து அவங்களும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஈவன் மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணுறது, SMS வரலன்னா அதுக்கும் ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு தெரியல. பட் வந்து இது மொபைல் நம்பர் அப்டேட் பண்ணுறதுனா கண்டிப்பாக வந்து இவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து இதுக்கப்புறம் வந்து நீங்கள் இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்ப்லைன் நம்பர் ட்ரை பண்ணுங்கள், இமெயில் ட்ரை பண்ணுங்கள். ரெண்டுமே உங்களுக்கு வேலைக்கு ஆகலை அப்படின்னா உங்கள் தாலுகா ஆஃபீஸில் வந்து கண்டிப்பாக வந்து அரசு பொது சேவை மையம் இருக்கும். அங்கே போயிட்டு இந்த மாதிரி இந்த ப்ராப்ளம் இருக்குது, சால்வ் பண்ணுங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. இதுதான் வந்து அதர் சொல்யூஷனாக எனக்கு தோணுது. உங்களுக்கு தெரிஞ்ச சொல்யூஷன் ஏதாச்சும் இருந்தாலும் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மற்றவங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கட்டும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.